Bonjour à tous. Aujourd'hui, c'est 20 septembre 2025. Today it is 20th September 2025. இன்று 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை காலை நம் பயில்தலை, French பயில்தலை, அன்னை வழி அனுபவ மொழியாக French பயில்தலை தொடங்குகிறோம். இன்னைக்கு இந்த தெய்வ அன்பும் மனித அன்பும் என்ற தலைப்பில் உள்ளது. L'amour propre est le grand obstacle. L'amour divin est le grand remède. L'amour divin est le grand remède. L'amour propreனா தனக்குத்தானே அன்பு செலுத்தல். இங்கிலீஷ்ல செல்ஃப் லவ்னு சொல்லுவோம். ப்ராப்பர்ங்கிறது இந்த ப்ரொப்ரைட்டர்ங்கிற வார்த்தை, ப்ரொப்ரைட்ரிக்ஸ் எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, ஓனர், ப்ரொப்ரைட்டர் அப்படிங்கிறது. அந்த ஓனர்ங்கிறது அப்ப இது தனக்கு தானேங்கிற பொருள்ல வரும். லமூர்ங்கிறது அன்பு. Est is the grand obstacle அப்படின்னா the great obstacle, பெரும் தடை. L'amour divin, divine love, est is le grand remède, the great grand solution, இல்ல ரெமெடின்னு சொல்லலாம். தமிழ்ல வந்து அது மிகப்பெரிய தீர்வு. அதோட ஆங்கில பகுதி பார்ப்போம். Self love is the great obstacle, divine love is the great remedy. தமிழ்ல வந்து சுய அன்புதான் மிகப்பெரிய தடை, தெய்வீக அன்புதான் மிகப்பெரிய தீர்வு. ரொம்ப நல்ல மொழிபெயர்ப்பும் நல்லா இருக்கு. இப்ப நம்ம பிரெஞ்சுல படிச்சு நிறைவு செய்வோம். L'amour propre est le grand obstacle, l'amour divin est le grand remède. Remède. Merci beaucoup à tous. Merci à la mère, merci à Sri Aurobindo, merci à tous.